ஓம் நம சிவாய, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நம சிவாய. நல்லம்பாக்கம் சிவன் கோவில், நல்லம்பாக்கம் சிவன் கோவில் திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயம். நம்ம ஆலயத்துல வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினாலாம் தேதி மார்கழி ஒண்ணுல ஐயப்பன் பூஜை, குரு பூஜை, விளக்கு பூஜை, கன்னி பூஜை, காலையில ஊர்வலம் நம்ம ஐயப்பனுக்கு நம்ம ஆலயத்துல ரொம்ப சிறப்பாக பண்றோம். அனைவரும் வாருங்கள். ஐயப்பன் பக்தர்களோ இல்லை இந்த கன்னிசாமியை போட முடியாம இருப்பாங்கல்ல, கன்னிசாமியும் அனைவரும் வாங்க. கன்னிசாமிகளுக்கு மின் முன்கூட்டியே பதிவு பண்ணிடணும். என்னுடைய நம்பர் தர இது கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதேமாரி நம்மளுடைய ஐயப்பன் பூஜையில் உங்களால் முடிஞ்ச இந்த அன்னதானத்துக்கோ அபிஷேகத்துக்கோ இல்லை அந்த பூஜைக்கோ உங்களால் முடிஞ்சு ஏதோ சின்ன ஒரு உதவி கொடுத்து உதவுங்க. அதேமாரி நம்ம ஏன்னா அந்த கன்னி பூஜையில் நீங்களும் ஒரு உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப ஒரு நல்லா இருக்கும். எதனாலன்னா நம்ம ஒரு வேண்டுதல் வைப்போம் சாமிகளை. அந்த வேண்டுதல் அந்த ஐயப்பனுடைய அந்த அந்த இடம் எங்கே போய் சேரணும் அப்படின்னு தெரியாமல் எல்லாம் முடிப்பாங்க. எங்கே போய் சேரும், நம்ம எங்கே அங்கே போய் நம்ம கொடுக்குறது. அதனால் இதுமாரி இந்த மாரி ஐயப்பன் பூஜையில் உங்களால் முடிஞ்சு ஏதோ சின்ன ஒரு உதவி பண்ணீங்கன்னா அந்த ஒரு அந்த ஐயப்ப ஐயப்பனுடைய பக்தர்களுக்கு ட்ரெஸ்ஸோ அந்த வேஷ்டியோ இல்லை துண்டோ இல்லை இடுமுடி பையோ மணியோ, ஏன்னா ஐயப்பனுடைய பக்தர்களுக்கு செஞ்சாவே செட்டா ஐயப்பனுக்கு செஞ்சதா சமம். அதனால தான் நான் தன்னைத்தானே இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாளில் இந்த கார்த்திகை மாதம் நாற்பத்தெட்டு நாளில் தன்னைத்தானே உருமாற்றம் செய்வார் ஐயப்பன். அதனால தான் அந்த ஐயப்பனுக்கு அவ்வளோ ஒரு இது உண்டு. அதனால் நீங்களும் வந்து இந்த பூஜையில் கலந்துக்குங்க. விளக்கு பூஜை உண்டு, குரு பூஜையும் உண்டு, கன்னி பூஜையும் உண்டு. நம்ம கோவிலில் ரொம்ப சிறப்பாக பண்ணுறோம். என்னுடைய number nine zero nine four one five nine three. இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சு ஏதோ ஒரு உதவி பண்ணுங்கள். திருப்பி சொல்கிறேன், nine zero nine four one five nine three two three. அதுமாதிரி கன்னிசாமிகளும் இதை நீங்கள் முன்கூட்டியே பதிவு பண்ணணுன்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ஓம் நம சிவாய. அனைவரும் நல்லா இருப்போம். ஐயப்பனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கணும். சிவபெருமானை போற்றி போற்றி, எம்பெருமானை போற்றி. ஓம் நம சிவாய. சிவ.